ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹஜ்ஜத்துல் வதா என்ற இறுதி ஹஜ்ஜிலே வைத்து ஒட்டுமொத்த நபித்தோழர்கள், ஒட்டுமொத்த சஹாபாக்கள், ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு முன்னால் ஹஜ்ஜத்துல் வதா என்ற இறுதி பேருரையை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹஜ் மைதானத்திலே செய்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மைதானத்திலே வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், என் அருமை தோழர்களே, உங்கள் மீது நான் என் மீது சுமத்தப்பட்ட அனைத்து பொறுப்புகளையும் ஒப்படைத்து விட்டேனா? அவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், ஆம், நீங்கள் பொறுப்படை நீங்கள் அனைத்து பொறுப்பையும் சுமத்தி விட்டீர்கள். வானத்தை பார்த்து அல்லாஹும் அஷ்ஹத், அல்லாஹும் அஷ்ஹத், அல்லாஹும் அஷ்ஹத், அல்லாஹ்வே நீதான் சாட்சியாளன் என்ற விடயத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனிய வசனத்தில் ஒரு வசனம் இறங்கப்படுகிறது. அந்த வசனத்தை ஓதுகிறார்கள். சூரத்துல் மாயிதாவினுடைய வசனம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்கும் அல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் உங்களுக்கு பூரணப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னிடம் இருக்கக்கூடிய நிஅமத்துக்கள் அருட்கொடைகள் அனைத்தையும் நான் உங்கள் மீது சொரிந்து விட்டேன். வ ரலீது லக்கும் அல் இஸ்லாம தீனா, உங்களுக்கு நான் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நான் அறிமுகப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்க சஹாபாக்களில் பலருக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. காரணம், இஸ்லாமிய மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டு விட்டது, இஸ்லாமிய மார்க்கம் முழுமையடைந்து விட்டது, இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்டத்திட்டங்கள் அனைத்தையும் நாங்கள் கற்றுக்கொண்டோம் என்ற ஒரு மகிழ்ச்சியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே திரும்பி பார்த்தால் ஒரே ஒரு மனிதர் அழுது கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு மனிதர் அழுது கொண்டிருக்கிறார். அவர்தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். அந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், ஏ உமர், உமரே, நீ அழுவதற்கான காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகிலே உட்கார்ந்து கொண்டிருக்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா அபூபக்கர், அபூபக்கரே, உங்களுக்கு தெரியாதா இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பப்பட்ட நோக்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பூரணப்படுத்தத்தான். இந்த இஸ்லாமிய மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டு விட்டால் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வேலை கிடையாது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் பூரணப்படுத்தப்பட்டு விட்டால் இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் பிரிய போகிறார்கள். எனவே தான் நான் அழுகிறேன் என்று அந்த அல் குர்ஆனிய வசனத்துக்கு சிரமடைந்தவர் உமர் இப்னு கத்தாப். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்திலே இமாமாக இருக்கும் காலமெல்லாம் முதலாவது இரண்டாவது ரக்காத்துக்களிலே சூரத்துன் நஹல் மற்றும் சூரத்துல் யூசுப் என்ற இரண்டு பெரிய சூறாக்களை தான் முழுமையாக ஓதுவார்கள். காரணம், ஹத்தா யஜ்தமிஉன் நாஸ், மக்கள் எல்லாம் அந்த தொழுகைக்காக வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும், தூரத்தில் இருப்பவர்கள் எல்லாம் வந்து சேர வேண்டும் என்ற ஒரே ஒரு நன்னோக்கத்திலே. அன்புக்குரியவர்களே, அந்த சூறாவிலே அந்த சூறாவிலே ஒரு வசனம் வருகிறது. என்ன வசனம் தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து அவருடைய மூத்த மனைவியினுடைய பிள்ளைகள் எல்லாம் இரண்டாவது மனைவியின் பிள்ளையான யூசுஃபை கிணற்றிலே தூக்கி எறிந்து எறிந்து விட்டு வந்தவுடன் அவர் தன்னுடைய கவலையின் பிரதிபலனாக, தன்னுடைய கவலையின் வெளிப்பாடாக அவர் கூறிய ஒரு வசனத்தை ஒரு கூறிய ஒரு வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். அந்த வசனம் வரும், கால இன்னமா அஷ்கு வபத்தி வஹுஸ்னி இலல்லாஹ் வஅலம் மினல்லாஹி மா லா தஅலமூன் என்ற அந்த வசனம் வந்தவுடன் அவர்கள் அழுது கொண்டே இருப்பார்களாம். எந்த அளவுக்கென்றால் இமாமத்து செய்யக்கூடிய இடத்திலிருந்து அழக்கூடியவர் அவருடைய சஃபின் இறுதி சஃபில் இருப்பவருக்கு அவருடைய அழுகையின் சத்தம் கேட்குமாம். அந்த அளவுக்கு அந்த அல் குர்ஆனிய வசனத்தை கேட்டு கேட்டு அவர் அழுது கொண்டே இருப்பாராம். என்ன வசனம், என்ன வசனம்? கால அந்த யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன் யூசுஃபை பற்றி சொல்லக்கூடிய இடத்தில் சொல்கிறார், கால இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், யா அல்லாஹ், நான் என்னுடைய துன்பங்கள், துயரங்கள், என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நான் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டி விடுகிறேன். அல்லாஹ்வே, நீதான் போதுமானவன். வஅலம், அறிந்து கொள், மினல்லாஹி மா லா தஅலமூன், அல்லாஹ்விடமிருந்து எதுவுமே அறியாமல் இருக்க முடியாது என்ற அந்த வசனத்தை பார்த்துவிட்டு தேம்பி தேம்பி அழுவார்களாம்.